இந்த மூன்று எழுத்து manthiram நீங்கள் நினைத்ததை உடனே நிறைவேற்றி கொடுக்கும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நினைத்ததை நிறைவேற்றும் மூன்று எழுத்து manthiram. நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனையில் இருந்தாலும் சரி, உடனே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதீர்கள். செய்து பயனடைந்தவர்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி யாரெல்லாம் இதை நம்பிக்கையோடு செய்கிறீர்களோ கண்டிப்பாக அதன் பலன்களை அனுபவிக்க நீங்கள் தயாராக இருந்திடுங்கள். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை எழுத துவங்கிவிடுங்கள். இத்தனை முறைதான் எழுத வேண்டும் என்று எந்த ஒரு விதிமுறையும் இதற்கு கிடையாது. ஆஞ்சநேயரை மனதார வேண்டி 3 வரி மட்டும் எழுதினாலும் போதும். ஆமாங்க, அனுமனை மனமுருகி வேண்டி ஸ்ரீ ராமஜெயம் என்று 3 வரி மட்டும் எழுதுங்கள் போதும். மேலும் ஸ்ரீ ராமஜெயம் என்ற இந்த 3 எழுத்து மந்திரத்தை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் எழுதிடலாம். குறிப்பாக நீங்கள் இந்த மந்திரத்தை எழுதப் போகிறீர்கள் என்றால் எழுத துவங்கியதிலிருந்து எழுதி முடிக்கும் வரை யாரிடமும் அறவே பேசக்கூடாது. இந்த மந்திரத்தை எழுதும் ஒவ்வொரு முறையும் மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் இதை எழுதிட வேண்டும். புதிதாக எழுத ஆரம்பிப்பவர்கள் முதலில் 3 வரி மட்டும் எழுதுங்கள் போதும். உங்கள் கோரிக்கை நிறைவேற துவங்கிவிட்டது என்பதனை நீங்கள் உணர ஆரம்பித்தீர்கள் என்றால் நீங்கள் விருப்பப்பட்டால் எழுதும் இந்த எண்ணிக்கையை 2 அல்லது 3 மடங்காக அதிகரித்து கொள்ளலாம். அதிசக்தி வாய்ந்த இந்த மூன்றெழுத்து மந்திரத்தை எழுத எந்த ஒரு கால நேரமும் கிடையாது. எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் இந்த மந்திரத்தை எழுதிடலாம். அதிகமான எண்ணிக்கையில் எழுதினால் மட்டும்தான் நீங்கள் நினைத்தது நிறைவேறும் என்று தப்பு கணக்கு போட்டு விடாதீர்கள். காரணம், ஒரு சிலர் ஸ்ரீ ராமஜெயம் என்ற இந்த மந்திரத்தை 108 முறை எழுதும் பழக்கம் உடையவர்களாகவும் இருப்பர். நம்பிக்கையோடு ஆஞ்சநேயரை மனதார வேண்டி நீங்கள் எழுதும் இந்த மூன்றெழுத்து மந்திரத்திற்கு அப்படியொரு அபரிதமான சக்தி உள்ளது. நீங்கள் நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ஒரு எளிய மெத்தட்டை மட்டும் கெட்டியாக பிடித்து கொண்டு உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக அடைந்து நீங்கள் வாழும் இந்த வாழ்க்கையை அழகாக அமைத்து கொள்ளுங்கள்.
விருப்பப்பட்ட வாழ்க்கையை எப்பொழுது வாழலாம் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கான இந்த பதிவு ரொம்பவே பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.